ஏன் காவியா இப்ப அழுதுட்டு இருக்க?
அழுகாம எப்படி இருக்க முடியும்? எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை வளர்த்துருக்கு, அதனால தானே இவ்வளவு கோவமா பேசுறாங்க. எனக்கு பார்க்கவே கஷ்டமா போச்சு.
இதெல்லாம் தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன். இதெல்லாம் நடக்கும்னு தெரியும் தானே, அப்புறம் என்ன விடு.
உங்களுக்கு என்ன, நீங்க உங்க அம்மா உங்க அப்பா உங்க தங்கச்சி அப்படின்னு உங்க வீட்டுல இருக்கீங்க. நான் எங்க வீட்டை விட்டுட்டு இங்க வந்திருக்கேன்ல.
ஆமா, எங்க வீட்ல மட்டும் அப்படியே என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போட்டு உனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்கப்பான்னு சொல்றாங்க. போவியா? வீட்ல இருந்துமே ஏதோ யாரோ ஒருத்தர் வீட்ல இருக்கிற மாதிரி இருக்குன்னு இருக்கேன். என்னமோ இதா பேசிக்கிட்டு இருக்க.
எங்க அம்மா ஒண்ணும் உங்க வீட்டுல மாதிரிலாம் கிடையாது.
ஆமா, எங்க வீட்ல கூட கழுவி ஊத்துனாலும் வீட்டுக்குள்ள உட்கார வச்சாங்க. உங்க வீட்ல கழுவி ஊத்தி அடிச்சு துரத்துனாங்க. சரியா?
பாத்தீங்களா, எப்ப கூட எங்க வீடு உங்க வீடுன்னு பிரிச்சு பேசுறீங்க.
அடி பாவி, இன்ன வரைக்கும் நீ தான் உங்க அம்மா எங்க அம்மான்னு பிரிச்சு பேசுன. நான் பேசுனா மட்டும் பிரிச்சு பேசுறேன்னு சொல்ற. இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்கவே முடியல சாமி. கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்றீங்க. கல்யாணம்னு ஒண்ணு ஆணுச்சுன்னா போதும், உடனே நீ அதை பண்ற இதை பண்றேன்னு ஒவ்வொன்னுத்துக்கும் குத்தம் கண்டுபிடிக்கிறீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அம்மா எங்க அம்மா மாதிரி என் மாமியாரை நான் தாங்கு தாங்குன்னு தாங்குவேன்றீங்க. ஏன் இப்ப தாங்குறது? அப்ப மட்டும் அம்மா அம்மான்னு போட வேண்டியது, இப்ப ஏன் மாமியாரே அப்படின்னு சவுடால் விட வேண்டியது. போவியா? அவன் அவன் பசின்னு கிடக்குறான், இப்படி உட்காந்து உட்கார வச்சுட்டு இத்தனை நாளா பாத்திரம் இல்ல பொருள் இல்ல அப்படி இப்படின்னு, இப்ப எல்லாமே இருக்கு. போய் சமைச்சு சோத்த பொங்கலின்னு சாப்பிட்டு படுக்கலாம்ல.
ஆமா, உங்களுக்கு எப்பயுமே சோறு தானே முக்கியம்.
நீயே மனசு தொட்டு சொல்லு, நான் ஒழுங்கா சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? எங்க வீட்ல எங்க அம்மா சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு சாப்பிட வாடா சாப்பிட வாடான்னு, நான் வேண்டாம் வேண்டானுவேன். இன்னைக்கு பசின்னு இருக்கும்போது ஒரு வா சாப்பாடு போடுறது கூட ஆள் இல்லாம இருக்கேன் தெரியுமா? பசிக்குது காவியா, அப்புறமேட்டுக்கு நீ உட்கார்ந்து அழுகு. முதல்ல போய் சாம போ.
சமனா எப்படி சமைக்க முடியும்?
சபா, இப்ப என்னம்மா வேணும் உனக்கு?
கேஸ் அடுப்புல இல்லைன்னு முடிவாகி போச்சு. விறகு அடுப்புக்கு கல்லெல்லாம் எடுத்துட்டு வந்து வைக்கணும், விறகு போய் எடுத்துட்டு வரணும். அதெல்லாம் யார் எடுத்துட்டு வருவா?
யார் எடுத்துட்டு வருவா? நீ தான் எடுத்துட்டு வரணும். நீ தானே வாழ்ற, நீ தான் செய்யணும்.
ஆமா, எல்லாமே நான் தான் செய்யணும். எங்க வீட்டுல இருக்கும்போது எங்க அம்மா ஒரு வேலை செய்யும், இங்க எல்லாமே நான் தான் செய்யணும்.
ஐயோ சாமி, உன் திருவாய கொஞ்ச நேரம் மூடு ஆத்தா. உனக்கு என்ன வேணும்? இப்ப கல்லும் விறகும் தானே ஏற்பாடு பண்ணணும். நான் போய் எடுத்துட்டு வரேன், நீ உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டே இரு.
பாத்தீங்களா, கோபப்படுறீங்க.
பாத்தியா, நான் கோபமே படல, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். போதுமா?
எவ்வளவு நக்கல் பண்ணிட்டு போறாங்க. என் அம்மா பாவங்க எவ்வளவு கஷ்டப்படுது. என் ரேஞ்ச் என்ன, நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு. நானும் இத்தனை வருஷத்துக்கு இந்த மாதிரி இதுங்களோட எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு வந்ததே இல்லை. எம்பட்டு செலவானாலும் பரவாயில்ல, பெரிய பெரிய ஆஸ்பத்திரிக்கு போவேன். ஆனா என் நிலைமை இன்னைக்கு மண்டை பொழந்து இதுங்களோட இதுங்களா வந்து கட்டு போட வேண்டிய நிலைமையா போச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த மலை மாதிரி இருக்கு கட்டை தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கணும்னு தெரியலையே. பாக்குறதுக்கு கருவாடு கணக்கா இருந்துட்டு எம்பட்டு பெரிய வேலையை பார்த்து விட்டுட்டான் அந்த கருவண்டு. இப்ப ஸ்கேன் பண்ணி முடிச்சாச்சு. என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. டாக்டரை வேற போய் பார்க்கணும். அந்த மனுஷன் என்னத்தை சொல்ல போறான்னு தெரியலையே. அட பாவிகளா, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ரகமா இருக்கானா. ஒவ்வொருத்தனும் அடுப்புல வச்சு பொசுங்கின கணக்கா தீஞ்சு போன கணக்கா இருக்கான். இதுங்க எல்லாம் ஒரு இடத்துல உட்காந்துருக்குங்க. நான் எப்படி போய் உட்காருதுன்னு தெரியலையே. ஏம்மா, மண்டையில பெரிய கட்டா இருக்குமா, கொஞ்சம் கீழே எந்திரிக்கிறியா? நான் உக்காந்துக்கிறேன். அவன் அவன் கட்டோட தான் இருக்கான், போய் உக்காரு கீழே. சி, இவளுக கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கணும்னு எனக்கு தலையெழுத்து. அங்க வரவன் அந்த கருவண்ட பையன் மாதிரியே இருக்கே. ஆத்தாடி, அவனே தான். ஐயோ, போற இடத்துக்கெல்லாம் வாராடே. அன்னைக்கு மண்டைய பொழந்து விட்டா இன்னைக்கு வந்து என்னத்த பண்ண போறான்னு தெரியலையே. ஐயையோ, இங்கிட்டு தான் வாரானே. ஐயையோ, இப்ப என்ன பண்றது? ஆமா, அந்த இடத்துல ஒரு போர்வை கிடக்குது. அதை எடுத்து அப்படியே போத்திக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி உக்காந்துக்குவோம். அவன் போனதுக்கு அப்புறம் டாக்டரை போய் பார்த்துக்குவோம். மண்டையில் அடிபட்டு புத்தி இது எதுவும் ஆயிருக்குமோ? அதுதான் என்ன புலம்பு புலம்பிட்டு போகுது.
ஊசி போடுவாங்க போலயே.
ஏ அழாம போடா, என்ன ஒரே கூட்டமா இருக்கு. எக்கோய்.
யாருக்கு யார் அக்கா? நீ எனக்கு அண்ணன் மாதிரி இருக்க, நான் உனக்கு அக்காவா?
சரி விடுங்க தங்கச்சி, பையனுக்கு உடம்பு சரியில்லை.
இங்க எல்லாரும் மட்டும் என்ன சுகமாவா இருக்காங்க? எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லாம தான் உட்காந்துருக்கு.
சரி சரி, கொஞ்சம் நான் வந்து உட்காருங்க, பையன் உட்காந்துக்கிட்டும்.
போவியா? அவன் அவன் இருக்கிற வேதனையில.
சரிக்கா சரிக்கா, கோவப்படாதக்கா கோவப்படாதக்கா.
ஐயோ, போயிட்டானுங்கன்னா பரவாயில்லையே.
டேய் மவனே, இங்க உள்ளவன் எவனும் நவர மாட்டான்டா. நீ அந்த அங்க என்னமோ வச்சிருக்க, இங்க என்ன கன்றாவினே தெரியல, அது மேல ஏறி உட்காரு. அப்புறமேட்டுக்கு போய் டாக்டரை பாத்துக்கலாம்.
சரிப்பா.
இரு, டாக்டர் இருக்காரான்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ, போற இடத்துக்கெல்லாம் வாரானே.
ஏற்கனவே மண்டை பொழந்து அங்கங்க தையலை போட்டு கட்டு மலைக்கணக்கா உயர்த்தி விட்டுருக்காங்க. இதுல இந்த கருங்குரங்கு வேற கட்டு மேலேயே ஏறி உட்காந்துருக்கானே. வாயும் திறக்க முடியல, கத்தவும் முடியல. கத்துனா ஊர் முழுக்க தண்டோர அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என் புருஷன் இதுதான் சாக்குன்னு வந்துருவான். இது வேற இருக்கே. ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, இந்த சூவை கழட்டவே மாட்டா போல இருக்கு. என்ன நான் தடிக்குது. சீ, காலை தூக்குடா. ஐயோ, இவன் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உசுர போய் உசுறு வருது.
டே மகனே,
ஐயோ, இந்த சொட்ட மண்டை வந்துட்டானே.
எப்பா ஊசி போடுவாங்களாப்பா?
ஊசியெல்லாம் போட மாட்டாங்கடா மகனே, காய்ச்சல் தானே. வா, அங்க ஏதோ வெயிட் பார்க்கணுமா, அப்புறமேட்டுக்கு தான் உள்ள போய் பார்க்க முடியுமா. வா, இறங்கி வா மகனே, பாத்து இறங்குடா, முன்னாடி போத்தங்கம்.
ஐயோ,
இப்பதான்பா வயிறு கம்முன்னு இருக்கு. மொத்த கொட்டை குழம்பு சாப்பிட்டாலே கொடுத்தான்.
அதி பொது இடம்னு கூட பார்க்காம இப்படி போட்டு தள்ளிட்டு போயிட்டாங்களே.
என்னம்மா தங்கச்சி, விசேஷத்துக்கு வரணும், இப்படி விசேஷம் முடிஞ்சு வர?
முதல்ல வந்திருப்பேனே, பையனுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல்.
ஏமா என்னாச்சு?
நேத்து துணி துவைக்கிறதுக்கு ஆத்தங்கரைக்கு போயிருந்தானே. அப்ப அந்த பையன் அங்கிட்டு போறேன் இங்கிட்டு போறேன்னு போயிட்டு வந்தான். போயிட்டு வந்ததுல இருந்து பூதம் பூதம்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். திடீர்னு ராத்திரி ரொம்ப அனலாட்ட காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில ஒரே அழுக, கிளம்பவும் இல்லை. அதனாலதான் சரி அந்த மனுஷனை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சுட்டு நான் இங்க வரணுமே எல்லாரும் கூப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். பேரெல்லாம் வச்சு முடிச்சாச்சானே?
எல்லாமே வச்சு முடிச்சாச்சுமா.
அப்ப எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்களா?
இல்ல இல்ல, கோயிலுக்குள்ளதான் உட்காந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இனிமேதான் கிளம்பணும்.
சரிண்ணே. சரி, பையங்கள்ல ஒரு 500 ரூபாய் வச்சு கொடுத்துட்டு நான் தான் பார்த்துட்டு வந்துடுறேன், இருங்க.
சரிம்மா, சாப்பாடுலாம் இருக்கு, போய் சாப்பிடு போ.
ஆ சரிங்கண்ணே.
மாமா. சொல்லுங்க மாப்பிள்ள, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு மாமா. சரி மாப்பிள்ள. மாமா, உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும். சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்? மாமா, நானும் எங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே உங்களுக்கு எவ்வளவோ பெரிய பாவம்லாம் பண்ணியிருக்கோம். இப்ப எதுக்கே முடிஞ்சதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் விடுங்க. இல்ல மாமா, வேற ஒருத்தரா இருந்தா கூட என்ன வேலை வெட்டி இல்லாதவன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க. ஆனா எல்லார் முன்னாடியும் என் மரியாதை போயிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்க உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வச்சிருந்த காசை எடுத்து நீங்க கொடுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க. இதுவே வேற ஒருத்தரா இருந்தா இப்படி பண்ணுவாரான்னு தெரியல. ரொம்ப நன்றி மாமா, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் கண்டிப்பா ஒரு நல்ல வேலைக்கு போய் ஜூலியை நல்லா பாத்துப்பேன். அட மாப்பிள்ள, மருமகனா யாரு? இன்னொரு மகன் தான். எனக்கு மகன் இல்ல, நீங்க தான் எல்லாமே நம்ம வீட்டுக்கு. இப்படி எல்லாம் பேசாதீங்க, முதல்ல கையை கீழே இருக்குங்க. நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? இல்ல மாமா, நீங்க அப்படி கொடுத்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு.
நீங்க சம்பாரிச்சு உங்க கையில 4 காசு இருக்கும்போது நீங்க கொடுங்க, அவ்வளவுதான். விடுங்க, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், சரியா? நீங்களும் ஜூலியும் நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு. கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இனி அதை பத்தி எதுவும் பண்ண முடியாது. அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம், சரிங்களா? எதை பத்தி யோசிக்காதீங்க. அண்ணா இங்கதான் இருக்கீங்களா? உங்களை அங்கங்கெல்லாம் தேடிட்டேன். வாயா பழனி, சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டாச்சுண்ணா. ஆனந்தி சாப்பிட்டாளா? எல்லாம் நிறைவா இருந்துச்சு தானே? எந்த குறையும் இல்லைல்ல? சாப்பாடுல எந்த குறையும் இல்ல, மனசுலதான் ஒரு குறை இருக்கு. என்னப்பா என்ன விஷயம்? இல்லைண்ணா, உங்ககிட்டயும் நான் சொன்னேன், அம்மா கிட்டயும் சொன்னேன், நம்ம ஆனந்தி மாறன் கல்யாண விஷயம் பத்தி. ஆனா அது என்னமோ தெரியல, அந்த பேச்ச ஆரம்பிக்கும் போதெல்லாம் ஏதேதோ பிரச்சனை வந்து எப்படி எப்படியோ ஆயிப்போச்சு. இன்னைக்கு சொந்த பந்தம் எல்லாம் கூடி ஒரே சபையில இருக்கோம். இந்த நேரத்துல நம்ம ஆனந்தி மாறன் கல்யாண விஷயம் பத்தி பேசுனா என்ன அப்படின்னு தோணுது. என்ன சொல்றீங்க? ஐயோ, அதை மறந்தே போயிட்டேன். அடுத்தடுத்து பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்றதுல அதை மறந்தாச்சு. சரி, எல்லாரும் இருக்காங்கல்ல, இன்னைக்கே வச்சு பேசிடுவோம். அதுவும் கோவில்ல இருக்கோம், அதனால எல்லாமே நல்லதே நடக்கும். ம் சரிண்ணே. ம் சரி வாங்க. மாப்பிள்ள, நீங்க வீட்டுக்கு போறீங்கன்னா போங்க, நான் எல்லாம் பேசிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க மாமா. அப்புறம் ஜூலிக்கு இளநீ வாங்கிட்டு போங்க. ஆ சரிங்க மாமா.
எப்படியோ குட்டி தங்கத்துக்கு பேரு நல்ல அம்சமா அமைஞ்சு போச்சு. ஆமா, நான் கூட நினைச்சேன் பையனுக்கு அசு புசுன்னு எதுலயே ஒன்று வச்சிருவாங்க, நம்ம வாயிலே எந்த பேரும் சொல்ல முடியாத அளவுக்கு வச்சிருவாங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, துருவான்றது வாயில சொல்ற மாதிரி தான் இருக்கு.
சரி, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். இந்த சந்தோஷமான நிகழ்விலேயே ஒரு முக்கியமான விஷயத்த உங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
முக்கியமான விஷயமா? என்ன சம்மந்தி சொல்றீங்க?
நம்ம ஆனந்தி கல்யாண விஷயம்தான்.
ஹே சூப்பர் ஆனந்தி, மாப்பிள்ள பார்த்தாச்சா?
அச்சச்சோ, கல்யாணம்னு சொன்னாலே போதும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு எங்கிட்ட இருந்து தான் வரும்னு தெரியல இந்த வெக்கம்.
அடுத்து நம்ம வீட்டு திறப்பு விழா தான் நினைச்சேன், அதுக்குள்ள நம்ம ஆனந்திக்கு கல்யாணம் முடிஞ்சிரும் போல இருக்கே.
மாப்பிள்ள யாரு?
மாப்பிள்ளை எல்லாருக்கும் தெரிஞ்ச பையன்தான்.
தெரிஞ்ச பையனா? யார் மாமா?
அது யாருன்னு சொல்லுங்க மாமா. எல்லாமே நம்ம மாறன் தான்.
மாறனா? மாறன் மாமா, வேற யாரோ சொல்றீங்களா இல்ல நம்ம மாறன சொல்றீங்களா?
எல்லாம் நம்ம மாறன் தாம்மா.
பெரியப்பா என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, என் தங்கச்சிக்கு கால் இல்லாத போதே மாறன் வந்து ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டான். அது மட்டும் இல்லாம ஆஸ்பத்திரியில நான் வந்து இந்த பிரச்சனைகள் அலைஞ்சிட்டு இருக்கும்போது கூட ஆனந்தியை தனியா விடாம நான் சொன்ன ஒரே வார்த்தைக்காக தங்கம் தங்கமா தாங்கின. அப்படியாப்பட்ட ஒருத்தர் எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அதுவும் இல்லாம நான் வெளிநாடு அங்கிட்டு இங்கிட்டுன்னு போயிட்டேனாலும் என் தங்கச்சியை தனியாவே விட முடியாது. அதனாலதான் எப்படியாவது நீங்க எல்லாரும் பெரிய மனசு பண்ணி மாறனுக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்கணும். எல்லாத்துக்கிட்டையும் வேண்டி கேட்டுக்கிறேன்.
மாமா, மாறன் பத்தின விஷயம்
அது எல்லாமே நான் சொல்லிட்டேன். சொன்னதுக்கு அப்புறமா அவங்க சம்மதம் தான் சொன்னாங்க. அதுவும் இல்லாம அம்மாவும் பேசிட்டாங்க.
எல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா படிப்பு முடிய இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்ல.
பண்ணிக்கலாம். ஆனா நான் வெளிநாடு போயிட்டேன்னா தங்கச்சி தனியா இருப்பாளேன்னு தான் யோசிக்கிறேன். என்ன சின்ன பொண்ணு, இன்ன வரைக்கும் ஏதோ பேசிட்டே இருந்தா இப்ப அமைதியா இருக்க?
இல்ல பெரியப்பா, நான் என்ன சொல்ல முடியும்? பெரியவங்க நீங்க, வாழ போறது மாறன், இவங்கள தான் முடிவெடுக்கணும். ஆனா எனக்கு ஆனந்தி மாதிரி ஒரு பொண்ணு நாத்தனாரா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் சொல்லுவேன். எதுனாலும் நீங்களா பார்த்து முடிவு பண்றது தான். நீங்களே பார்த்து எதா இருந்தாலும் பண்ணுங்க.
சம்மந்தியம்மா, இனிமே நீங்களும் இந்த வீட்டுக்கு முக்கியமான ஆளு, தளவான ஆளு. அதுவும் இல்லாம மாப்பிள்ளை உங்களை வச்சுதான் எந்த முடிவா இருந்தாலும் எடுக்கணும். நீங்களும் என்ன சொல்றீங்க? என் தங்கச்சி ஆனந்தி என் வீட்டுக்கு வர நினைச்சா நான் சந்தோஷம் தான் படுவேன். நான் என்னத்த மாமா சொல்ல போறேன்? எதா இருந்தாலும் உங்க முடிவு. நீங்க எதுவும் சொல்லல.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நாங்க உங்களவுக்கு வசதியான ஆளும் கிடையாது. இருக்கிற வீடும் வாடகை வீடு தான். ஆனந்தி எங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி வாழுவாளா என்னன்னுலாம் தெரியாது. எதுவாக இருந்தாலும் நீங்க யோசிச்சு முடிவு பண்ணுங்க. பின்னாடி பொண்ணை கொடுத்துட்டு என் புள்ள கஷ்டப்படுது அப்படி இப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சுக்கோங்க.
ஏமா இப்படி சொல்றீங்க? என் தங்கச்சி தங்கத்துக்காக தான் இத்தனை வருஷம் நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச சொத்து பத்து எல்லாமே மொத்தமும் அவளுக்கு தான். அவ உங்க வீட்டுக்கு வந்தா மொத்தமும் உங்களுக்கு தானே. ஏன் இப்படி பேசுறீங்க? அதெல்லாம் என் தங்கச்சி எந்த வீடா இருந்தாலும் அவ ஒன்னும் பிறந்தோனே பணக்காரியா ஒன்னும் பிறக்கல, ஏழையா தான் இருந்தோம் நாங்க. இப்போதான் எந்த வசதியும் எல்லாமே. அதனால எதை பத்தி யோசிக்காதீங்க. நீங்க ஒரு நல்ல முடிவை சொல்லுங்க, அது போதும். அதுவும் இல்லாம மாறன் கிட்ட நான் ஏற்கனவே சொன்னப்ப அவர் எதுவும் பேசல. மாறன் கிட்ட கேட்டு எதா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோவை பெரியவங்க முதல் சிறியவங்க வர அப்படின்னு எல்லா வயதினருமே பார்த்துட்ருக்கோம். நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கோடைக்காலம் ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியிலேருந்தே ஒவ்வொரு வெயில் இருந்துகிட்ருக்கு. இப்போது அதை விட அதிகமான வெயில் வந்துட்டு இருக்கிறதுனால நிறைய உடல் உபாதைகள்லாம் வரத்துக்கான சான்சஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய தண்ணி குடிங்க, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. சூடான பொருட்களை வந்து இப்போதைக்கு தவிர்க்க ஆரம்பிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இளநீர், நீர் ஆகாரங்கள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் தோழிகள் எல்லாருமே வந்துட்டு நல்லா இருக்கணுன்ற காரணத்துக்காக தான் இந்த இதை நம்ம சொல்கிறோம்.
எல்லாரும் இதை பின்தொடர்வீங்கன்னு நான் நம்புகிறேன்.